நம்ம மல்லி இருந்துட்டு விஜய் மேல அந்த அளவுக்கு ஆத்திரத்திலையும் கோவத்திலையும் இருந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அதை காட்டிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஆனா விஜய் செய்யற ஒரு செயலால இப்போ நம்ம மல்லி பயங்கர ஆத்திரத்தோட விஜய் கிட்ட வந்து போயினா இப்போ பேச ஆரம்பிச்சுறாங்க. அதாவது விஜய் எதுக்காக மல்லியை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன மன்னிச்சிரு மல்லி, நான் வந்து போயினா இதுக்கு முன்னாடி உன் மேல தேவையில்லாம வந்து போயினா கோவப்பட்டு உன்னை வீட்டை விட்டு அனுப்பிச்சிருக்கேன். அது உண்மையிலேயே எந்த அளவுக்கு முட்டாள்தனமான ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து போயினா இப்போ நம்ம மல்லி கிட்ட வந்து போயினா விஜய் மன்னிப்பு கேட்கிறாரு. அதே சமயம் வந்து போயினா இப்போ எனக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல மல்லி, அதாவது உன்னை விட வந்து போயினா வேற எந்த பொண்ணும் வந்து போயினா சிறந்தவ கிடையாது, வேற யாரும் என் வெண்பாவை வந்து போயினா நல்லபடியா பாத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட உள் மனசுக்கு தோணுது. ஆனா நான் வந்து போயினா இப்போ கேட்கிற ஒரு விஷயம் உனக்கு சில்லியா தான் இருக்கும். ஆனா இந்த இடத்துல வந்து போயினா எனக்கு வேற வழி தெரியல மல்லி, என்ன அதாவது என் வெண்பாவுக்கு வந்து போயினா நீ அம்மாவா இருப்பியா, எனக்கு வந்து போயினா பொண்டாட்டியா இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ ருத்ர தாண்டவம் ஆட ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ மல்லி கிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதா தான். ஏன்னா ரஞ்சிதா இருந்துட்டு இந்த ஒரு ஏற்பாடு செய்யாமல் இருந்தா, அதாவது இந்த மேரேஜ் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கெலாம் கூட்டிகிட்டு போய் கையெழுத்தெல்லாம் போட சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது மட்டும் செய்யாமல் இருந்தால் நம்ம விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக புரிஞ்சிருக்காது. அதாவது ரஞ்சிதாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பண்ணும்போது மல்லி இவ்வளோலாம் பண்ணலையே, ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு வந்து ரெஜிஸ்டர் பண்ணலான்னு சொல்லலை, ஒன்றும் சொல்லலை, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தானே கேட்டாங்க. அப்போ அதுக்காக நம்ம ஏன் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி மேலே அவ்வளோ கோவப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு கூட போகாமல் ஆஃபீஸ்க்கு போகிற வழியில யோசிச்சு யோசிச்சு மல்லி மேலே நம்ம தேவையில்லாமல் கோவப்பட்டிருக்கோம், இந்த விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேரடியாக போய் மல்லியை பார்த்து மன்னிப்பு கேட்டுட்டு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியும், அதே மாதிரி எனக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தான் ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒத்துக்கிட்ட மல்லி, எனக்கு வேற ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது தான் நம்ம மல்லி எல்லாத்தையுமே எடுத்து சொல்றாங்க. இங்க பாருங்க விஜய், நிஷா கூட வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நிஷாவை கூட நான் நம்பிடுவேன், ஆனா இந்த ரஞ்சிதாவை நான் சுத்தமா நம்பவே மாட்டேன். இந்த ரஞ்சிதா எந்த அளவுக்கு கேடு கெட்டவன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். இப்பதான் உங்க முன்னாடி அவ நடிச்சிட்டு இருக்கா. நான் இந்த விஷயத்த சொன்னா நீங்க என் மேல கோவப்படுவீங்க. அதாவது ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை நல்லபடியா பாத்துக்க மாட்டான். ஏதோ நிஷா சொல்றீங்களா, நிஷா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை ஓரளவுக்காச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாத்துக்குவா. அதாவது அவங்க அம்மா இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பார்த்துட்டு இருந்திருப்பாங்களோ அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ ஓரளவுக்காச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா பாத்துக்குவாங்க அப்படி இப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து சொல்றாங்க. அதாவது நீங்க ரஞ்சிதாவை கல்யாணம் பண்றதுக்கு பதிலாக நிஷாவை கல்யாணம் பண்றது மேல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் விஜய் இருந்துட்டு மல்லி நான் வந்து இப்ப என்ன அதாவது வெண்பாவுக்கு அம்மாவா நீ ஆகுறியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் பயங்கரமா ருத்ர தாண்டவம்லாம் ஆட ஆரம்பிச்சுறாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க விஜய் நீங்க? இந்த மாதிரிலாம் இங்க வந்து பேசிட்டு இருக்காதீங்க. ஏற்கனவே என் அண்ணனுக்கும் இதுக்கும் நிறைய அதாவது இந்த பிரச்சனையெல்லாம் கேட்டு அவர் ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காரு. அதுவும் நீங்க இப்படி கேட்டீங்கன்னு மட்டும் தெரிஞ்சதுன்னு வைங்களேன், கண்டிப்பா பயங்கரமா அவர் ருத்ர தாண்டவம் ஆட ஆரம்பிச்சிருவாரு. நீங்க நினைக்கிறது எதுவுமே நடக்காது. எனக்கு நாளைக்கு மறுநாள் வந்து இப்ப என்ன கல்யாணம் எல்லாமே முடிஞ்சது அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.